sri kuberun TV நேயர்களுக்கு அஸ்ட்ரோ KS ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். வார பலன் 16/10/2023 முதல் 22/10/2023 வரை உண்டான வாரத்திற்கு மேஷம் முதல் மீனம் வரை என்ன பலன் இருக்குன்னு பார்ப்போம். அதற்கு முன்னாடி காலபுருஷ தத்துவத்தின் வழியாக இந்த வாரத்தினுடைய கிரகச்சாரம் என்னன்னு பார்ப்போம். அதற்கு பிறகு எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம்னு பார்ப்போம். இந்த வாரத்தில் உண்டான ஏற்றமான விஷயங்கள் என்னென்ன அப்படின்றத பார்ப்போம். முதல்ல வந்து இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் மேஷ ராசியில வந்து குரு பகவான், சிம்மத்தில் வந்து சுக்கிர பகவான், கன்னியில சூரியனும் கேதுவும் இருக்க. 16ஆம் தேதியிலிருந்து 18ஆம் தேதி அன்னைக்கு வந்து துலா மாதம் பிறகிறது. சூரிய பகவான் வந்து கன்னியா ராசியிலிருந்து துலா ராசிக்கு போயிடுறார். துலாத்தில் வந்து செவ்வாயும் புதனும், சூரிய பகவான் 18ஆம் தேதியிலேருந்து இருக்கார். மகரத்தில் வந்து வக்கரகதி பெற்ற சனி பகவானும், 12ஆம் இடம்னு சொல்லக்கூடிய மீனத்தில் வந்து ராகு பகவானும் இருக்கிறது இந்த வாரம். சந்திர பகவான் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகம் அப்படின்னு சொல்கிறவர் வந்து இந்த வாரம் பார்த்தாலேயானால் சந்திர பகவான் துலா ராசியில் சுவாதி நட்சத்திரத்திலிருந்து மகர ராசியில் திருவோண நட்சத்திரம் வரலும் போகிறோம். இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்தோம்னா பெரிய ஏற்றங்கள் இருக்குது. இந்த வாரத்தில் வரக்கூடிய நல்ல விசேஷ நாட்கள் என்னென்னன்றதை பார்ப்போம். இந்த வாரத்தில் இந்த வாரமே பெரிய விசேஷம்தான். ஏன்னா நவராத்திரி திருவிழா பெருவிழா நடக்கிறது. சந்திராஷ்டம காலங்கள் அப்படின்றது யார் யாருக்குன்னு பார்ப்போம். சந்திராஷ்டமம் வந்து மீனம், மேஷம், ரிஷபம் மற்றும் மிதுன ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. புதிதான முயற்சிகள் வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணங்கள் வேண்டாம்ன்றதை சொல்கிறோம். அந்தந்த நாட்கள் என்ன என்னைக்குன்றது அந்தந்த ராசியில் சொல்கிறோம். இதை தவிர இந்த வாரத்தில் வந்து 18ஆம் தேதி வந்து சூரிய பகவான் கன்னியா ராசியிலிருந்து துலா ராசிக்கு போகிறார். அதாவது சௌரமானத்தின் வழியாக சூரியன் மாறுவதை நம்ம கொண்டாடுறோம். இது 18ஆம் தேதி துலா ஸ்நானம்ன்றது ரொம்பவும் முக்கியம். துலா மாசத்துல வந்து எல்லா விதமான நீர்நிலைகள்லையும் கங்கையும் காவிரியும் இருக்கிறதாக ஐதீகம். அதனால் எந்த தண்ணியில் குளித்தாலும் அங்கே கங்கை இருக்கா அப்படின்றது ஒரு பெரிய ஐதீகம். அதனால் எல்லாருமே வந்து என்ன சொல்கிறது, சுபப்பட்டு போகிறதுக்கு ஒரு பெரிய ஏற்றம். இதை தவிர துலா மாதம் அதில் பார்த்தோம்னா சூரிய பகவான் நீச்சப்பட்டு போகிறார். இருந்தாலும் இந்த வாட்டி வந்து குரு பகவானோட பார்க்கப்பட்டும் சுக்கிர பகவானோட அவருடைய வீட்டில் பரிவர்த்தனையாயும் இருக்கிறது பெரிய விசேஷம் இந்த வாரத்தில். இந்த வாரத்தில் வந்து 18ஆம் தேதி வந்து சதுர்த்தி வருது. அதனால் வந்து விநாயகருக்கு போய் வந்து உங்களால் முடிஞ்ச ஒரு 9 தரம் பிரதட்சணம் பண்ணிட்டு தோப்பு கரணம் போட்டு ஒரு தேங்காய் உடைச்சிட்டு வாங்க. 22ஆம் தேதி ஸ்ரவண விரதம், அதாவது திருவோண நட்சத்திரம் வர்றதுனால ஸ்ரவண விரதம் 22ஆம் தேதி வருது. பெருமாளுக்கு பெரிய உகந்த நாள் அப்படின்னு சொல்லக்கூடியது. ஸ்ரவண விரதம் இருக்கிறதன் மூலியமாக குழந்தை பேர் இல்லாதவர்கள் கண்டிப்பாக குழந்தை பேருக்கு வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு அப்படின்றத சொல்கிறோம். இந்த வாரம் பார்த்தாலேயானால் 20ஆம் தேதி வந்து சஷ்டி விரதம் வருது. சஷ்டியில் விரதம் இருந்தால் அகப்பையில் வரும்னு சொல்லுவாள். சரி, இப்பொழுது மேஷம் முதல் மீனம் வரை ஒரு ஒரு ராசியாக பார்க்கலாம். மகரம்.
உத்ராடம், திருவோணம், அவிட்டம் இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து சனி பகவான் வக்கரகதியில் இந்த வாரம் உங்களுடைய ராசியிலேயே இருக்கார். அதாவது 16/10/2023 22/10/2023 வரை உண்டான வாரத்தில் உங்களுடைய ராசியிலேயே வந்து சனி பகவான் வக்கரகதியில் இருக்கார். உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடம் அதீத சுகப்படுறது. ஏன்னா 4ஆம் இடத்தின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம். உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா 10ஆம் இடத்துல வந்து செவ்வாய் பகவான் இருக்கார். 10ஆம் இடத்துல செவ்வாய் பகவான் இருக்கிறது திக்பலம் பெற்றிருக்கிறதுக்கு சமமானது. திக்பலம் அப்படின்றது வந்து ஆட்சி பெற்றதற்கு சமமானது. அதனால் வந்து 4ஆம் இடத்துல வந்து செவ்வாய் பகவான் ஆட்சி பெற்றதற்கு சமம் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா உங்களுடைய ராசிக்கு 11ஆம் அதிபதியும் அவரே. அதனால் வந்து 4, 11 அதிபதிகள் வந்து ஆட்சி பெற்றதற்கு சமமாக இருக்கிறதுனால இந்த வாரத்தில் வந்து ரியல் எஸ்டேட் மூலியமாக மிகப்பெரிய லாபம் கிடைக்கக்கூடிய வாரமாக இருக்குது. திடீர் பணவரவு வரும். உங்களுக்கு பார்த்தோம்னா 4ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுடைய 4ஆம் அதிபதியே பார்க்குறார். அவர் திக்பலம் பெற்றிருக்கிறது பெரிய விசேஷம். புதனோடு சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டமாகவும் இருக்குது. இந்த வாரத்தில் பார்த்தோம்னா 16ஆம் தேதியிலேருந்து, அதாவது 16ஆம் தேதியிலேருந்து 17ஆம் தேதி மத்தியானம் வரலும் சந்திர பகவான் அங்கே இருக்கார். குரு சந்திர யோகம் அமையிறது, குரு மங்கள யோகம் அமையிறது. இந்த காலகட்டத்தில் சந்திரமங்கள யோகமும் அமையிறது. உங்களுடைய சப்தமாதிபதி 10ஆம் இடத்துல இருக்கிறதன் மூலியமாக பண வரவு அபரிமிதமாக இருக்கும். எதிர்பாலினத்தவர் மூலியமாகவும் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமைய போகிறது. உங்களுடைய ராசிக்கு வந்து 10ஆம் இடத்துல சூரிய பகவான் வரார். சூரிய பகவான் எப்போ வரார் அப்படின்னா 18ஆம் தேதி அன்றைக்கி வரார். ஐப்பசி மாதம் பிறகிறது. சூரியன் நீச்சமாக இருந்தாலும் சுக்கிரனும் சூரியனும் பரிவர்த்தனை யோகம் அமையிறது பெரிய விசேஷம். 10ஆம் அதிபதி ஆட்சி பெற்றதற்கு சமமாக இருக்கார். 8, 10 அதிபதிகள் பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கிறது பெரிய விசேஷம். தொழிலில் அபரிமிதமான ஏற்றம் இருக்கும். மறைந்த இடத்திலிருந்து திடீர் பணவரவு வரும். நேர்முகமாக வருமானம் இல்லாமல் மறைமுகமாக தொழிலில் மிகப்பெரிய ஏற்றம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். எதிரிகள் அற்ற நிலை இருக்கும். ஏன்னா 6ஆம் அதிபதியும் வந்து உங்களுக்கு 10ஆம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம். புதிய கடன் வாங்குவீங்க. கடன் வாங்கி தொழிலில் அபிவிருத்தி கொண்டு வரக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது. இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். 17ஆம் தேதி மத்தியானத்திலிருந்து 19ஆம் தேதி ராத்திரி ஒரு 8:30 மணி வரலும் இருக்கார். 7ஆம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சந்திர பகவான் 11ஆம் இடத்துல இருக்கிறதன் மூலியமாக நண்பர்களோட நல்ல ஒரு ஏற்றமான வாரமாக இந்த வாரம் அமைய போகிறது. எதிர்பாலினத்தவரோடு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாரமாக இருக்கக்கூடிய காலமாக இருக்க போகிறது. கணவன் மனைவிக்குள்ள ஒரு நல்ல அந்யோன்யம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடம் லாபஸ்தானம்னு சொல்லக்கூடியதனால் லாபத்தில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலமாக இருக்கும். மூத்த சகோதரர்களுக்கு பணம் அவர்கள் மூலியமாக பணவரவு அபரிமிதமாக இருக்கும். அதுவும் இந்த இதில் மகர ராசியில் இருக்கக்கூடிய லீகல் பர்சன், அதாவது அட்வொகேட்ஸு, அதை தவிர வந்து இந்த கறி அந்த மாதிரியான கெமிக்கல் இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து வியாபாரம் பண்ணுறவா, அதை தவிர வந்து மைனிங் செக்டர்ஸில் இருக்கிறவா, பெட்ரோல், குரூடு இந்த மாதிரியான எண்ணெய் சம்பந்தமான விஷயங்கள், ஸ்டீல் சம்பந்தமான விஷயங்கள், அதை தவிர வந்து ஜுடிஷியரி சம்பந்தமான, ஜுடிஷியரி கூட இல்லை, சட்டம் சம்பந்தமான விஷயங்களில் இருக்கிற வாழ்க்கெல்லாம் வந்து பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா 12ஆம் இடத்துல சந்திர பகவான் வரார். சந்திர பகவான் 12ஆம் இடத்துல வரும்பொழுது பார்த்தேனால் 19ஆம் தேதி சாயந்தரம் ஒரு 8:30 மணியிலிருந்து 22ஆம் தேதி அதிகாலை ஒரு 12:30 மணி வரலும் இருக்கார். 12ஆம் இடத்துல வந்து குரு சந்திர யோகம் அமையிறது. கணவன் மனைவியிடையே நல்ல ஒரு அந்யோன்யம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸுக்குன்னு வெளிநாடு, வெளியூர், வெளிமாநிலம் செல்லக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. வெளிநாட்டின் மூலியமாக நல்ல ஒரு மூலதனம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா உங்களுடைய ராசியிலேயே சந்திர பகவான் வர சப்தமாதிபதி உங்களுடைய ராசியில் வந்து சனியும் சந்திரனும் சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. புனர்ப்பு யோகம்னு பேர். உங்களுடைய மன வேகத்திற்கு ஏற்றாற்போல் உடல் வேகம் வராது. அதனால் கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. உங்களுக்கு எல்லா விதமான வெற்றிகளும் இந்த வாரத்தில் குமிய போகிறது. ஏன்னா தாயின் உடல்நிலையில் நல்ல ஏற்றம் இருக்கும். உங்களுடைய உடல்நிலையில் நல்ல ஏற்றம் இருக்கக்கூடிய வாரமாக இருக்குது. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். தொழிலில் மிகப்பெரிய அபிவிருத்தி இருக்கும். மூன்றாம் இடத்தின் ராகுவான் இருக்கிறது பெரிய விசேஷம். முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். மொத்தத்தில் பார்த்தோம்னா இந்த வாரம் 16ஆம் தேதியிலிருந்து 22/10 வரலும் இருக்கக்கூடிய வாரம் பெரிய ஏற்றத்தை கொடுக்க போகிறது. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய திருக்கடையூர் போயிட்டு வாங்க. நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் நிச்சயமாக வரும்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.